Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி வந்தாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்படும். சரிங்களா? அதாவது அனைத்து தமிழக மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி சற்று முன் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்படும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் நான்காம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் எண்ணிக்கை, சரிங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறதால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து வழங்கப்பட முடியவில்லை.
வந்து
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதிக்கு மேலே வந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாயிரம் ரூபாய் அனைத்து தமிழக மக்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது.
பார்த்தீங்கன்னா
சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது யாருக்கெல்லாம் வழங்கப்படும், சரிங்களா, இது எப்படி வழங்கப்படும், இதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும், இது எதனால் வழங்கப்படும்
அப்படின்ற டவுட்டே தேவையில்ல. அதாவது ஒரு சில ரேஷன் அட்டை கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, ஒரு நாள் இந்த ரேஷன் அட்டைக்கு மட்டும் வழங்கப்படுமா, ஒரு நாள் இந்த ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படாதா அப்படின்ற குழப்பமோ கேள்வியோ எதுவுமே கவலைப்படாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அனைத்து தமிழக மக்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. சரியா?
அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, அனைவருக்கும் வழங்கப்படும். ஸோ காய்ஸ், இந்த இதை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உடனே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ காய்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். சரியா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களும் செய்து கொடுத்து கொண்டு வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களும் அதிகமான திட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே முழுக்க முழுக்க செய்து கொடுத்து வந்திருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் நம்ம தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வாழ்வாதாரம் இழந்த சூழ்நிலையில கூட பாரபட்சமின்றி வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நான்காயிரம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என ரூபாய் நான்காயிரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது பாரபட்சமின்றி. சரிங்களா? அது யார் என்ன எதுலாம் பார்க்கல, தமிழக அரசு அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நான்காயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கடன் சுமையை குறைப்பதற்காக, சரிங்களா, அதாவது வருமானத்தை ஈட்டுவதற்காக பெண்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழை பெண்களுக்கு, சரிங்களா, அதாவது ஏழை பெண்களுக்குன்னு கிடையாது, பொதுவாகவே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச பயணத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இலவச பேருந்து பயணத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் பயனடைஞ்சுள்ளதாக, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பயணிச்சதுள்ளதாக நம்ம மாண்புமிகு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? பாரபட்சம் என்று கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லட்சத்து நாற்பதாயிரம் நபர்களுக்கு நகைக்கடன்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் இரண்டு கிராம் இல்லை, கிட்டத்தட்ட நாற்பது கிராம் நகை கடன், அதாவது ஐந்து சவரனுக்கு உட்பட்ட அனைத்து நகையும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கிறது. எந்த ஒரு மாநிலத்திலும் செய்யாத ஒன்று நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களையும் பல அறிவிப்புகளையும் நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? அனைத்து திட்டங்களும் பெண்களுக்காகவும் மக்களுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு நம்ம தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்து கொண்டு வருகிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சரிங்களா அது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வாயிலாக மாணவிகளுக்கு, சரிங்களா, அதாவது தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு, அதாவது உயர்கல்விக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என்பது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கில் வர வச்சுட்ருக்காங்க. அதாவது ஒன்றாந்தேதிக்கே ஒன்றாந்தேதியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வங்கி கணக்கில் வழங்கப்பட்டு கொண்டு வருகிறதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதாவது தமிழ் வாயிலாக படிக்கணும். சரிங்களா? ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழாக ப தமிழ் வாயிலாக படி அதாவது தமிழ் வாயிலாக படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுயிர் காப்போம் அப்படின்ற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது போல் வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழக அரசு. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு குடிசை இல்லா தமிழகத்தை கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கூட குடிசை வீடாக இருக்கக்கூடாது, அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும் அப்படின்ற மாரி நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடையில் பேசியிருப்பாங்க. அதே போல் வந்து அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா போன வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தான் குடும்ப பெண்களுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் உரிமை தொகை என்ற பெயரில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தமிழக மக்களுக்கும், அதாவது தகுதியான ஏழை எளிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வருகிறது. அதாவது செப்டம்பர் பதினைஞ்சு அண்ணா பிறந்த நாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதே போல் மேல்முறையீடு செய்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் மேல்முறை செய்தவர்களுக்கும் போடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கோ ஒன்றரை ஒன்றரை கோடி நபர்கள் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட அது சாதாரண விஷயம் என்பதை நீங்கள் நினைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாரி நீங்கள் நினைக்கலாம். சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு ஏழை பெண்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் வந்தால் தான் ஒரு குழுவாகவோ வேறு ஏதாவது ஒரு தவணையாகவோ, சரிங்களா, இது போல் கட்டுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் ஒரு ஆயிரம் ரூபா பணம் தானே அப்படின்ட்டு, அது ஒரு பத்து மாதம் சேர்த்து வச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண செலவுக்கு ஆகும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காகவே நம்ம தமிழக அரசு பல திட்டங்களையும் பல அறிவிப்புகளையும் அறிவிச்சிருந்த நிலையில் இப்போ வருகின்ற
ஜூலை ஐந்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாயிரரூபா சொல்லியிருந்தேன் இல்லையா, மூன்றாயிரரூபா சொல்லியிருந்தேன் இல்லையா. அதில் வந்து பாருங்கள், ஏற்கனவே தமிழக அரசு அதாவது தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது குடும்ப தலைவிக்கு சரிங்களா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அது ஒரு ஆயிரம் ரூபாய் சரியா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே குடும்பத்தை சார்ந்த தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகள் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அது ஒரு மாதத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு தமிழக அரசு தயாராக இருக்கிறது. குடும்பத்தை சார்ந்த அதாவது ஒரே குடும்பத்தை சார்ந்த இரண்டு பேருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்ப ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வழங்கப்பட்டு வருகிறது சரிங்களா. அதாவது குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம், அது வந்து ஒரு ஆயிரம் வந்து சரியாக போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகள் அதே குடும்பத்தை சார்ந்த அந்த மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஆக மொத்தத்தில் அது ஒரு ஆயிரம், இது ஒரு ஆயிரம் சரிங்களா. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தில் சார்ந்த இரண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து இரண்டாயிரம் ரூபாய், அதாவது மாதம் வந்து இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதியதாக இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிக்கு ஒரு ஆயிரம், அது மட்டும் இல்லாமல் இப்போ மாணவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்க போவதாக தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஒன்றாவது அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வாயிலாக பயில பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிப்பதற்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க சரிங்களா. அதாவது சற்று முன் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ரூபாய் தமிழக அரசு வந்து வழங்கப்பட இருக்கிறது சரிங்களா. அதாவது குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் சரிங்களா, அது ஒரு ஆயிரம். அப்படி அது மட்டும் இல்லாமல் அதே குடும்பத்தை சார்ந்த தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு சரிங்களா அது ஒரு ஆயிரம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் வந்து விட்டதா. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு மூலம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கும் தமிழக அரசு தயாராக இருக்கின்ற நிலையில், அதாவது இதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதிக்கு மேலே அறிவிக்கப்படும், அதாவது தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் இந்த தகவல் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சரிங்களா. ஸோ நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா சொன்னதையும் செஞ்சிட்ருக்காங்க, அதாவது சொல்லாததையும் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க சரிங்களா. ஸோ கைஸ் அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நன்றி வணக்கம்.